அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். இது கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தில் இயற்றிய கவிதை. சேனை கொண்டோம் எங்கள் குல சாமியடா, ஏற்றமிகு உயிர் நேசனடா, தோற்றத்தால் அவன் கரிகாலனடா, கொண்ட உள்ளத்தால் அவனே மெய்யான குழந்தையடா, தொட்டுப்பார் எம்மினத்தை பின் தொடங்கும் பார் அவர் வெஞ்சினம், தொல்குடிகள் வாழ்விடத்தை தொல்லை தந்து நீ பறித்தால் மயில் தொகை கொண்டா மண்டியிட்டு மானமிழந்து வருடுவோம், மல்லுக்கட்டி நிற்போமடா வீரத்தோடு, மதிமிகு கொண்டோமடா மறைகளோடு, மாற்றானெனினும் மரபிழந்து மண்ணிற்காய் சமர் செய்தோமில்லை, மாண்புகள் யாவையும் மனதில் ஏற்று மாசிலா வாழ்வினை தந்தோமடா. உலகின் முதற்குடி தமிழர்தானே, அவர் தோற்றமும் வாழ்வின் தொடக்கமும் இந்நிலத்தில்தானே பிறந்தது தம்பி. பின்வந்து பிழைப்புவாதிகள் குடியேறி பின்னே எமை தள்ளி தலையேறி அமர அமரலோகம் கண்டவர் போலே அமரலோகம் கண்டவர் போலே இனி அசைவின்றி சவமாய் கிடப்போமா? எங்கள் ஆயுதத்தையும் எங்கள் எதிரியே தீர்மானிக்கின்றான். அன்பெனில் அகிலம் வியக்கும் அன்பு, வம்பெனில் உன் விழிகள் பதுங்கும் வம்பு. சேர்ந்து வாழ்தல் சாத்தியமில்லை, சேனை கொண்டோம் எம்மை யாமே ஆள. கவிஞர் இரா கதிரேசன். நன்றி, வணக்கம்.